இந்த காணொளியில் நான் சொல்ல இருக்கும் நான்கு விடயங்கள் உங்களுக்கு நிச்சயமாக உதவும் என்பதை நான் நம்புகின்றேன். வாருங்கள், அந்த நாலு விடயங்களுக்குள் போவோம். reflection என்பது முக்கியம். நீங்கள் ஒன்றை எதிர்கொள்ளும் போது அந்த நேரம் நீங்கள் வந்து அதை பிரதிபலித்து பார்க்கும் போது உங்களுடைய reflection தொடங்கிவிட்டது. அந்த ரிஃப்ளெக்ஷனை வைத்துத்தான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்ன என்பதை செய்ய போகின்றீர்கள். ஒரு புத்தகத்தை படிக்கும் போது இந்த புத்தகம் என்னத்திற்கு நான் படிக்கின்றேன் என்று நீங்கள் ரிஃப்ளெக்ட் பண்ண வேண்டும். அப்படி ரிஃப்ளெக்ட் பண்ணினால்தான் உங்களுக்கு இந்த புத்தகத்தை படிக்கும் மூலம் என்ன உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் ஒன்றை, ஒரு பிரச்சனையை எதிர்கொள்ளும் போது உடனடியாக ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்க வேண்டும். இந்த பிரச்சனையை நான் எப்படி கையாள முடியும், இந்த பக்கம் போவதா இல்லை இந்த பக்கம் போவதா என்று நீங்கள் ரிஃப்ளெக்ட் பண்ண வேண்டும். இப்போ நீங்க வேலை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த வேலை நான் ஏன் செய்கின்றேன், இந்த வேலைக்கு நான் ஏன் போக வேண்டும், இந்த வேலையால் எனக்கு என்னுடைய வாழ்க்கைக்கு என்ன கிடைக்கப் போகின்றது என்பதை நாங்கள் ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்க வேண்டும். அப்படி ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்கவிட்டால் உங்களுடைய வேலை வந்து அது வேலையாக இருக்காது, உங்களுக்கு சோர்வாக இருக்கும், அந்த வேலைக்கு போக விருப்பம் இல்லாமல் இருக்கும். அதே போலவே ஒரு கல்வியை நீங்கள் எடுத்து இது என்னுடைய கல்வி என்று நினைத்து படிக்கும் போது இந்த கல்வியை நான் ஏன் படிக்கின்றேன், இந்த கல்வியால் எனக்கு என்ன கிடைக்க போகுது, சமூகத்துக்கு என்ன கிடைக்க போகுது என்று நீங்கள் ரிஃப்ளெக்ட் பண்ணினால் மட்டுமே உங்களுக்கு அந்த கல்வி பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் படிக்கும் கல்வி மூலம் உங்களுக்கு நிறைய ஆர்வம் கிடைக்கும், நீங்கள் தொடர்ந்து படிக்க முடியும். இரண்டாவது, உங்களை நீங்கள் அறிந்து கொள்வது. உங்களை நீங்கள் அறிந்து கொள்வதன் மூலம் உங்களுக்கு எது சரி வரும், எது சரி வராது, உங்களுடைய வீக் பாயிண்ட்ஸ் எங்கே இருக்கு என்பதை நீங்கள் உங்களை அறியும் போது மட்டும்தான் அதை அறிந்து கொள்ள முடியும். எக்ஸாம்ஸுக்கு போவீங்க, ஜாப் இன்டர்வியூஸுக்கு போவீங்க, இப்படி போன்ற இடங்களில் நீங்கள் உங்களை அறிந்து கொண்டால் மட்டுமே எப்படி இந்த எக்ஸாமை நான் கையாள்வது, எப்படி இந்த ஜாப் இன்டர்வியூவை நான் கையாள முடியும் என்பதை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் உங்களை அறிந்து கொள்ள வேண்டும். என்னை நான் அறிந்து கொள்வதற்கு பல காலங்கள் எடுத்தன. ஆனால் என்று என்னை நான் அறிந்து கொண்டேனோ அந்த நேரத்தில் இருந்து என்னுடைய பாதை ஒரே பாதையாக இருந்துச்சு. அந்த பாதையில் எனக்கு நன்மைகளும் கிடைத்தது. உங்களுடைய வாழ்க்கையில் சரியான முடிவுகளை நீங்கள் எடுக்க வேணும் என்றால் அதற்கு நீங்கள் உங்களை அறிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, மற்றவர்களுக்கு கொடுப்பது. நான் கற்றுக்கொண்ட விடயங்களை மற்றவர்களுக்கு கொடுக்கும் போது அது எனக்கும் பயனுள்ளதாக இருக்கின்றது, அவருக்கும் பயனுள்ளதாக இருக்கின்றது. அது நானும் கற்றுக்கொள்கின்றேன் என்று நான் அதை அறிந்து வாழும்போது எனது வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நான் தயாராகிவிட்டேன் என்பதுதான் அர்த்தம். நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும், எம்மால் எவ்வளவு முடியுமோ அதை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும் போது நாங்கள் நல்ல மனிதர்களாக வாழ்கின்றோம் இல்லையா? நான்காவது முக்கியமான விடயம் சூழல், context. இந்த கான்டெக்ஸ்ட்ல வாழ வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் நேற்று இல்லை, நாளை இல்லை, இன்று மட்டுமே உண்மை.
இந்த நொடியில், இந்த சிச்சுவேஷன்ல, இந்த கான்டெக்ஸ்ட்ல எமது வாழ்க்கையை நாங்கள் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உதாரணமாக நீங்கள் ஜாப் இன்டர்வியூக்கு போவதென்றாலும் சரி, எக்ஸாமுக்கு போவது என்றாலும் சரி, இந்த காலகட்டத்தில் ஏஐ ஒரு முக்கியமான, இந்த சாட் ஜிபிடி போன்ற விடயங்கள் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இந்த சாட் ஜிபிடியை எனது வேலைத்தளத்தில் நான் எப்படி பாவிக்க முடியும், இந்த சாட் ஜிபிடியை எனது கல்வியில் நான் எப்படி பாவிக்க வேண்டும், தவறுகள் செய்யக்கூடாது. ஆனால் சாட் ஜிபிடியை சரியாக பாவித்தால் அது இந்த கான்டெக்ஸ்ட்ல நாங்கள் வாழ்வது என்பதுதான் அர்த்தம்.